ஆ எது எப்போ வாங்கினது?
எங்கள் கம்பெனி இந்த கிட்ட
அது சரி, யார் ஓட்ட போகிறா?
கமிட்டி எத்தனை மாடு வந்திருக்கா பாருங்கப்பா.
எங்கே கிறுக்கு எங்க அங்கே நிற்கிதா?
லாஸ்ட்ல சீட்டை ஒரு ஆள் கலெக்ட் பண்ணுங்க. லாஸ்ட்ல சீட்டை ஒரு ஆள் வாங்க. சீட்டை வாங்க, சீட்டை வாங்கி நம்பரை பாருங்க. சீட்டை வாங்கி நம்பரை பாருங்க. பெரிய மாட்டிற்கு முதல் பரிசு மூவாயிரத்தி ஒண்ணு. அமர சுமேந்திரபுரம் இளம் காளைகள் மற்றும் கிராமத்தார்கள் இணைந்து நடத்தப்படுகிற ஆறாவது ஆண்டாக மாபெரும் கைப்புறா எறிகை பந்தயம் ஒரு சுற்று தட்டுவண்டி பந்தயம் ஒரு சுற்று. மாடு விட்டாச்சு போய்க்கலாம். மாடு விட்டாச்சு போய்க்கலாம். முதலாவதாக கொடி வயல். லேசா போய்க்க தம்பி, நீங்க நின்னுக்கிடுங்க, மாட்டை விட்டுட்டு தம்பி நின்னுக்கிடுங்க. போய்க்க வண்டி போய்க்க. வண்டி தான் பெரிய பள்ளம் பள்ளமா இருக்கே தம்பி. லேசா அட்வான்ஸா போய்க்க, லேசா போய்க்க. மாடு கூட வருது, லேசா போய்க்க, போய்க்க, மாடு போய்க்க, போய்க்க, வண்டி போய்க்கப்பா, போய்க்க, மாடு கூட வருது, போய்க்க.
மொத மாடை விட்டுருங்க மாப்பிள்ள, ரோட்டில் ஏற்றி விட்டுருங்க.
நடைபெறுகிற நடுமாட்டு இரண்டாவது சுற்று பந்தயம். மாடை திருப்பி விடுங்க, திருப்பி விடுங்க, திருப்பி விடுங்க மாமா, திருப்பி விடுங்க. வேணாம்.
போ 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 போங்க மாப்பிள்ள, போங்க மாப்பிள்ள.
வரான் மாப்பிள்ள.
பைய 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 இருங்க. கடைசியில் ஒரு ஆள் வராப்புல, அவர் காட்டிட்டு போவோம்.
எது ஆ மாடு ஒன்று போடு இந்த ஓட்ட போட மாட்டி
கடைசியில் ஒரு ஆள் வராப்புல இல்லை அவர். ஆ ஏன் ஓரம் நிப்பாட்டு,
நடைபெறுகிற நடுமாட்டில இரண்டாவது சுற்று பந்தயம் வந்து கொண்டிருக்கிறது.
வலது பக்கம் நிப்பாட்டுங்க, இந்த சைடே ஏற்றி நிப்பாட்டுங்க.
முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா கொடி வயல்.
ஆ எந்த வாடிதா
ஆ போங்க, அவ்வளோதான். அப்படியே போங்க, கொஞ்ச நேரம் காட்டிட்டு போயிடும். போ போ, இதே மாதிரி போங்க. ஒன்று ஒன்றா
ஓட்டுற ராஜேஷ் ஓட்டுற ராஜேஷ் என்ன படமா போயிருமா?
போ போ, போயிட்டே இருங்க. அதான் காட்டியாச்சு.
ஓட்டு வருகிற
போயிடும் ஃபஸ்ட்டு.
ஆ போங்க முன்னாடி போங்க.
எங்க பாப்போம்? சீனமங்கலம் குழந்தை முனீஸ்வரர் நாச்சி அம்மன் ஓட்டி வருகிற சாரதி பொன்வண்டு என்கிற இளையராஜா. தற்பொழுது மூன்றாவதாக பிடாரிகாடு குட்டி ஆண்டவர்.
நல்லா பிடிச்சிருங்க மாப்பிள.
இருங்க இருங்க, போட்டு விடுங்க போட்டு விடுங்க.
போட்டுமா?
அப்படியே போங்க, பின்னாடியே போங்க. இடம் கிடைச்சா மாறுங்க, இல்லாட்டி அப்படியே போங்க.
இந்த மஞ்சள் டீசர்ட் கொடிவயல் தானே? முதலாவதாக கொடிவயல், இரண்டாவதாக சீனமங்கலம், மூன்றாவதாக பிடாரிகாடு.
அப்படியே மாறிக்கிட்டு அப்படியே
புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா பிரமானவயல் தலபாய் இளைஞர்கள் பிரமானவயல் கிராமத்தார்களை இணைந்து நடத்தப்படுகிற ஏழாவது ஆண்டு மாபெரும் கைப்புறா எல்கை பந்தய விழா வந்து கொண்டிருக்கிறது. தற்பொழுது முதலாவதாக சீனமங்கலம் குழந்தை முனீஸ்வரர் துணை நாச்சியம்மாள் ஓட்டி வருகிற சாரதி பொன்வண்டு என்கிற இளையராஜா. இரண்டாவதாக கொடிவயலு மேற்கு அர்ஜுன நினைவாக வழக்கறிஞர் தமிழ்வாணன். மாட்டினை ஓட்டி வருகிற சாரதி ஹரி. மாடை விட்டாப்ல போய்க்க, லேசா போய்க்க, மாடு மட்டும் தனியா வருது, போய்க்க.
போங்க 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 மாப்பிள்ள.
கொடி வரைக்கும் வரட்டு விடுங்க, கொடி வரைக்கும் வரட்டு விடுங்க, யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க, கொடி வரைக்கும் வரட்டும். முதலாவதாக சீனமங்கலம் கொடிக்கு வரட்டும் தனியா. மாடு மட்டும் வருதுனே, சாரதி இல்லாம மாடு மட்டும் வருது. ரெண்டு மாடு வருது, சாரதி இல்லாம மாடு மட்டும் வந்து கொண்டிருக்கிறது.
நிப்பாட்டுங்க மாப்பிள்ள. வந்து அண்ணே எங்கிட்ட வாண்ணே.
முதலாவதாக சீனமங்கலம் ஓட்டி வருகிற சாரதி.
இது என்ன கயிறு இல்லாமல் வருது, மூக்க ஒரு அத்துக்குச்சு.
ஆமா மாப்பிள, இல்லை அது மாப்பிள.
லேசா போய்க்க, மாடு மட்டும் தனியா வருது, கொடி வரைக்கும் வருது, ரெண்டு மாடு தனியா வருது.
போங்க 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 போங்க. ரெண்டு மாடு ஒன்றா சேர்த்து போங்க.
அடா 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 வருண மாட்டுக்காரன் வந்து மாட்டுக்காரர் கேட்டுக்கு மாட்டை பிடிச்சு கொடுத்துருங்க, சிரமப்படுத்திடாம.
போ மாப்பிள்ள, மாறி போ மாறி.
கருவெல்லாம் கிடக்குது, அட்வான்ஸா போய் திருப்பிக்க. மாடு மட்டும் வருது தனியா.
பாட்டி போறாங்க பாத்து. ஆத்தா கொஞ்சம் முன்னாடி போய்க்கோங்க ஆத்தா, அங்கதான் திருப்ப போற வண்டி. கொஞ்சம் வேகமா போய்க்கோங்க, நல்லா இருக்கு. தம்பில மாட்டுக்காரவங்க கேட்டு மாட்டை புடிச்சு கொடுங்க.
நிப்பாட்டுங்க மாப்பிள்ள, அவங்க மா ஓட்டுறவங்க வரட்டும்.
இல்ல திருப்பி விடுங்க மாட்டை.
நிப்பாட்டுங்க, ஓட்டுற ஆள் வரட்டும்.
மாட்டை பிடிச்சி திருப்பி விடுங்க, மாட்டை பிடிங்க.
அவன் எங்க போய் அங்க?
தம்பி எந்த ஊரா கருப்பட்டி சட்டை?
ஓட்டு ஓட்டு ஓடி அங்கே இருக்கிறா. டேய் அங்கே போடா.
ஏய் மாடை விட்றா, மாடை விட்றா, போட்டா விட்டுருங்கடா, மாடை விட்றா, போட்டுடா. ஏய் சரி, மாடை பிடிச்சா திருப்பி விடலாம், திருப்பி விடலாம்.
திருப்பூர்ல சாரதி கேட்டோம், அவ்வளவுதான்.
ஆ சரி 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 சரி.
நிப்பாட்டு நிப்பாட்டு.
ஆ
திருப்புடா திருப்புடா.
முருகா முருகா டேய் முருகா டேய்.
வாயா மாப்பிள்ள.
அந்த முத மாடு போனதே வாடு இல்லாம வந்ததுல அது கொடி முடிச்சல இருக்கு. ஏய் கோமடி பொத்து பத்துன்னு ஓட்டாம ஓட்டா.
ஓட்டா மூடா விங்கடா உட்கால ஓடு.
ஏய் ரெண்டாவது மூணாவது போற போடா.
சரி மாப்பிள்ள, மாடு வருதோ?
ஓட்டா கோமடி.
ஏய் இந்த கொண்டு போய்க்கடா டேய்.
ஏய் ஓட்டா. ஏய் நினைச்சா மத மாடு வரலாம், ஓட்டிக்க. தார் வச்சு தான் ஓட்டிக்கலாம்.
பைய பைய போ.
ஓடுங்க, தார் போடு மச்சான், தார் போடு மச்சான்.
அண்ணே தார் வச்சு ஓட்டா ஒரு ஓட்டு.
பையப்பா பையப்பா எல்லாம் சேருது. மொதல் மாடு மட்டும் தனியாவா? அங்கே போயிட்டு இருக்கணும். போங்க போங்க அங்கே போங்க.
முதமாடு மைக்கோண்டிக்கு முன்னாடி தனியா போயிருச்சுன்னு லேசா போய்க்கப்பா.
மொதல் மாட்டுக்கு போங்க, மொதல் மாட்டுக்கு போங்க. ம்.
கிட்டாத எந்த ஒரு மாடு? பிடாரிகாடு குட்டி ஆண்டவர்.
ஏய் சும்மா இருங்கடா, ஏன்டா இது?
முதமாடு மைக்கோண்டிக்கு முன்னாடி தனியா போயிருச்சுன்னு.
எதுக்குடா அவனை ஓட்ட சொல்றியா? இருக்காங்க.
ஏன் இப்பதான் ஒட்டா பேசுறாங்க?
ஒன்பது மாடு தனித்தனியா. முதமாடு தனியா, ரெண்டாவது மாடு தனியா,
எவன் பிடிக்கிற மாதிரி பின்னாடி சத்து இல்லை இவனுக்கு.
முதமாடு மைக்கோண்டிக்கு முன்னாடி தனியா போயிருச்சு. காரக்கொல்லை ஸ்ரீ கார்த்திகா. அந்த மாட்டினை ஓட்டி வருகிற சாரதி தமிழ்.
வளைவில் விட்டுருங்க.
காரக்கொல்லை ஸ்ரீ கார்த்திகா அவர்களுடைய மாடு. அந்த மாட்டினை ஓட்டி வரு அந்த மாட்டினை ஓட்டி வருகிற சாரதி தமிழ். வேகத்தோட அட்வான்ஸ் வச்சுக்க.
போவான் அவளுடைய
முத மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா போயிருச்சுன்னு.
காரக்கொல்லை ஸ்ரீ கார்த்திகா அவர்களுடைய மாடு. அந்த மாட்டினை ஓட்டி வருகிற சாரதி தமிழ். தற்பொழுது இரண்டாவதாக பிடாரி காடு குட்டி ஆண்டவர் துணை. அந்த மாட்டினை ஓட்டி வருகிற சாரதி சூர்யா. தம்பி நீங்க நின்னுக்கிடுங்க, தண்ணியை ஊத்திட்டு நின்னுக்கிடுங்க. மாடு நல்லா வருது, மாடை கெடுத்து விடாதீங்க. முத மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா போயிருச்சு. காரக்கொல்லை ஸ்ரீ கார்த்திகா. அந்த மாட்டினை ஓட்டி வருகிற சாரதி தமிழ்.
விடுங்க மாப்பிள்ள, விடுங்க இவரையும் விடுங்க. ஆ நிப்பாட்டுங்க.
தம்பி தண்ணியை ஊத்திட்டு நின்னுக்கிடுங்க தம்பி, தண்ணியை ஊத்திட்டு நின்னுக்கிடுங்க.
ஏய்
மாடு நல்லா வருது, மாடை கெடுத்து விடாதீங்க.
ம் அந்த ஃபுல் பிளாக் வந்து ரெண்டு பத்து தான். இதுவும் கயிறு அத்துக்குச்சியா? என்ன எல்லாம் மூக்கு ஒரு அத்துக்குச்சு.
வாகனம் குடிவாங்கி திரும்பி வந்திருக்கு. தயவு செஞ்சு மாடு நல்லா போய்கிட்டு இருக்கு, கெடுக்கக்கூடாதீங்க. முதல் மாடு ரெண்டாவது மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா போயிருச்சு.
ம் போங்க போங்க, அஞ்சு பேரும் மொதல் மாடு போயிரும். ஆ முன்னாடி போயிரும்.
தங்கச்சியில பத்திரம், ரோடு சரியில்லை, பத்திரமா பிடிச்சிக்கோங்க வண்டிக்கல. மாடு மட்டும் வருது, சாரதி இல்லாம தம்பி ஐயா வரட்ட விடுங்க. முத மாடு ரெண்டாவது மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி போயிருச்சுங்க. கார கொள்ளையும் பிடாரி காடு.
மாடு போய் ஒத்துட்டாங்களா?
ஆனா இந்த பின்னாடி மூணு நாளைக்கு வர்ற பைக் வர கட்டுங்க, பைக் நிப்பாட்டிக்கங்க. மாடு மட்டும் வருது, சாரதி இல்லாம மாட்டுக்காரங்க மாட்டை பார்த்து பிடிச்சிக்கங்க. முதல் மாடு ரெண்டாவது மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா போயிருச்சுங்க. நீ போய் ஓரம் கட்டிக்கப்பா, ஓரம் கட்டிக்க. மாடு மட்டும் தனியா வருது, சாரதி இல்லாம. மாட்டை பிடிங்க அண்ணே. ஒண்ணு ரெண்டு நோட் பண்ணிட்டு மூணு நாலு வீடியோ பார்த்து நோட் பண்ணிக்கிறேங்க.
ஆள் இல்லாம வந்துகிட்டு இருக்குது.
கமிட்டி பாருங்க, சாரதி நடந்து வர்றாப்லையா பாருங்க.
மாட்டை புடி, மாட்டை புடி, மாட்டை புடி, மாட்டை புடி, மாட்டை புடி.
கமிட்டி இப்ப மாடு மட்டும் வந்துச்சு இல்ல, அந்த சாரதியை போய் பாருங்க, நடந்து வர்றாப்லையான்னு.
நாலாவது.
ஆடு ஆடு.
சாரதி எப்படி சாரதி எப்படி?